Lift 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 please. Hello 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 தலப்பா,
ஏன் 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 நிக்கிற?
See the lift. சூப்பரா பாடுறீங்கண்ணே.
இந்த மாடசாமி பாட்டுக்கு இந்த பாண்டிய நாடே அடிமையப்பா. ம் என்னடா வண்டியை காணா?
அண்ணா இங்க
அட பாவி, எவ்வளவு ட்ரிக்ஸா ஏறி உட்காந்துட்டான் பாரியா. சரி, ஆமா, எங்க ராஜா போற?
கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்கா? எந்த கல்யாணத்துக்கு?
தாசில்தார் மக கல்யாணத்துக்கு.
அந்த கல்யாணத்துக்கு தான் நானும் போறேன்.
அப்படியா?
போதுமையா, ரொம்ப லெந்தா போய்கிட்டு இருக்கு, வண்டி ஓட்டணும்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
வா வா வா, சரியா போலாம் சரியா போலாம், வா வா.
என்ன கொலா புட்டு செய்யறதுக்கு அதெல்லாம் எடுத்துட்டு போறீங்க?
கொலா புட்டு செய்யறதுக்கா? என்ன நக்கலா? ரேடியா சட்டியா? காது குத்துல ஆரம்பிச்சு கல்யாணம், கச்சேரி, சடங்கு எல்லாத்துக்கும் நம்ம செட்டு தான். இந்த மாடசாமி குழாயில இருந்து வர்ற சவுண்டு இந்த மலைகளுக்கு அங்கிட்டு கேட்கும்.
இதுல இருந்தானே இவ்வளோ சவுண்ட் வருது?
ஆமா ஆமா.
அப்பா.
ஏன் அப்படி? உனக்கு நல்லது தானே பண்ண. ஓப்பனிங்க உள்ள தள்ளி விடுற, லிப்ட் கொடுத்ததுக்கு கிஃப்டா? டேய், பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை? அங்க என்ன பார்வை? அங்க என்ன புட்டு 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 புட்டாடா?
மைக்கு.
பேசாதடா பேசாதடா. மரியாதையை அப்புறம் ஒழுங்கு பண்ணி கொடுத்து என்னை கிளீன் பண்ணி விட்டு போ. என்னது இம்புட்டு நீளமா இருக்கு? அம்மாடி, ஜாய், இதுக்கு தான் நீ அப்புறம் மேல பாத்தியா?
ம்.
ஏலை உன்னைய
மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான், அதை கொடுத்தாலும் வாங்க.
வரவா?
என்னங்க என்ன பார்த்துட்டானே பார்த்துட்டானே, என்னங்க என்ன பார்த்துட்டானே என்ன
ஏப்பா பாத்துக்கிட்டே இருக்கே, வந்து காப்பா. எஸ்கேப்பா.
என்னங்க என்ன பார்த்துட்டான் பார்த்துட்டான் பார்த்துட்டான்.
அவன் யாரு?
அவர்தாயா என் புருஷன்.
ஐயோ, அவன் வர்ற வேகத்தை பார்த்தா உன் பேச்ச நம்பி என்ன ஏறோ பண்ணிடுவா போல் இருக்கே.
எவ்வளவு நேரமாடா என்ன பார்த்துட்டு இருந்த?
பார்த்துட்டே பார்த்துட்டேன்னு சொல்லாத பக்கி, பதறுது.
வாங்க.
ஐயா, நீங்க நினைச்ச மாதிரி ஒண்ணு நடந்திருக்க. ஐயா,
மார்னிங்க்கா.
இருக்கட்டும் தம்பி.
அப்பாடா, இன்னைக்கு தான் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம குளிக்கணும்.
இந்த மாடசாமிய மலசாமி ஆக்கிட்டேடா வடுவா.
ஹே Sona, hey Sona, I love you love you டா தேராரா.
என்ன இந்த கோலத்துக்கு ஆளாக்கிட்டு உனக்கு கூலியெல்லாம் கேக்குது உனக்கு. அம்மாடி, என்ன சூடு, என்ன சூடு. இறாடே, இந்த கொதிக்கிற தண்ணியை வச்சு உன் தோலை உரிக்கிறேன்டா. அன்னைக்கு தோலை உரிக்கிறேன். ஒன்னு, ரெண்டு, மூணு.
என்னண்ணே ஸ்டீம் பாத்தா?
ரிட்டன் பண்ணி விட்டேடா.
அண்ணா இதை விடுங்கண்ணே, சோப்பு எடுத்துட்டு வர மறந்துட்டேன், இப்போ எடுத்துட்டு வாங்க போங்க.
சோப்பாடா கேட்கிற சோப்பு வைக்கிறேன்டா உனக்கு ஆப்பு வைக்கிறேன்.